குருவாழ்க, குருவே துணை. நாதம் நம சிவாயம், சத்குரு நம சிவாய. அடியனின் பெயர் வெங்கடேசன். பல கெமிக்கல் பிளான்ட்ஸில் வேலை செஞ்சுட்டு 2015 ஆன்மீகத்தை தேடியும் பெற்றோர்களை பாதுகாப்பாக பராமரிக்கிற பணிக்காகவும் 2015 இந்தியாவுக்கு வந்துட்டோம். என்ன ஒரு பெரிய ஐயாவோட கருணை அப்படின்னா, என்றைக்கு வந்தேனோ அதுக்கு அடுத்த நாளே வந்து ஐயாவை சந்திக்கிறோம். அதுக்கு முன்னாடி என்ன தேடுதல் இருந்ததுன்னு கொஞ்சம் உங்கள்கிட்ட சொல்கிறோம். ஆக்சுவலாக என்னோடய சிறு வயசுலே இந்த ஆசை அலைகள் வந்து மோதி அதை கட்டுப்படுத்தாத நிலையில் இருக்கும்பொழுது நம்ம வந்து இந்த ஆசைகளுக்கு அடிமையா, இல்லை இந்த ஆசையிலேருந்து நம்ம வெளிவர முடியுமா? அப்படி வெளிவர முடியும்னா என்ன பண்ணுறது? அதை போய் போராடி ஜெயிக்க முடியல. சரி, அப்போது இறைவனை தேடுறாங்களே, இந்த கோயிலில் ஒவ்வொரு கோயிலாக போனால் இந்த கோயிலில் போனால் ஆசை அடங்குன்னு சொல்கிறாங்க, அந்த கோயிலில் போனால் ஆசை அடங்குன்னு சொல்கிறாங்க. சரி, ஒவ்வொரு கோயிலாக போய் ஆசை அடங்கு. சரி, திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றி வந்தால் ஆசை அடங்குன்னு சொல்கிறாங்க. சரி, சுற்றி வந்தோம். ரிஷிகேஷ் போனோம். ரிஷிகேஷ் போனால் அங்கே போனால் சரி கொஞ்சம் ஆசையில் அடங்கும், நம்மளோட இந்த ஆசை தீ அப்படியே அனல் கொட்டி எரியுது. போனால் அங்கே போனால் சிவானந்த ஆசிரமத்தில் இருந்தோம், கொஞ்ச நாள் இருந்தால் அப்போ வந்து அடங்குற மாதிரி இருக்குது, திரும்பி வெளில வந்தால் திருப்பி எரியுது. இப்படிலாம் இருக்கும்பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா, என்னுடைய நண்பர் மூலமாக ஒரு இறை அனுபவம் பெற்ற ஒருத்தரை வந்து போய் சந்திக்கிறோம். அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த டிரான்சிடென்டல் மெடிடேஷன் அப்படின்ட்டு இந்த சங்கராச்சாரியார் பிரம்மானந்த சரஸ்வதியால் மகரிஷி மகேஷியாவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு யோகம் அது. அந்த யோகத்தில் கொண்டு போய் சேர்த்து விட்றாரு. சேர்த்து விட்ட உடனேயுமே ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்குது.
அப்போ தான் புரியுது, நம்ம வந்து ஏதோ ஒரு நிலையில்லாத பொருட்களை நோக்கி ஓடிட்டுருக்கோம், நிலையான ஒன்று இருக்குது அப்படின்னு ஒரு சின்ன துளி தெரியுது. ஆனால் அப்போவும் இப்படி அப்படி ஆடிட்டே உட்காந்துருக்கோம். ஆடிட்டு இருந்தப்போ அப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறார் அவர், டிஎம் சித்தி அப்படின்ட்டு. மெடிடேஷனுக்கு அப்புறம் இன்னும் மெடிடேஷன். ஆனால் என்ன பண்ணுறோம் புரிய மாட்டேங்குது, ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, போயிட்டுருக்கு. அப்போ வந்து இறைவனை தேடி அலையிறோங்கிறது புரிய ஆரம்பிக்குது, பாதை தெரியல. இந்த அனுபவம் வந்து இது வந்து என்னோடய நண்பர் ஒருத்தர், நான் இந்த வேலை செய்கிற இடத்துலையே மெட்ராஸ் ஃபெர்டிலைசரில் வேலை செய்யும்பொழுது இந்த சத்சங்கங்கிறது உருவாயிடுச்சு. அப்போது நிறையா நண்பர்கள் வந்து இந்த ஆன்மீக பாதையிலே போயிட்டுருக்காங்க. அப்போது ஒரு நண்பர் வெளியில் ஒரு நண்பர், இந்த நண்பர்கள்லாம் நாங்கள் கூடினா பேசுகிறது இதுதான் பேசுவோம், நாங்கள் வேறு ஒன்றும் பேச மாட்டோம். இப்படி பேசிகிட்டே இருக்கோம். ஆனால் ஒன்றும் டெவலப்மெண்ட்டே இல்லை. இப்படி இருக்கும்போது என்னோடய வேலை மாறி போயிடுச்சு. நான் வந்து சூரத்துக்கு போயிட்டேன். அங்கே போனால் என்ன, அங்கே போனால் பக்தி மார்க்கம் தான். பக்தி மார்க்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மெடிடேஷன் போயிட்டுருக்கு. அப்போது ஒன்றும் ஒளி தென்படலை, ஏதோ இருட்டுக்குள்ளேயே போயிட்டுருக்கோம், அவ்வளோதான். இப்படி போயிட்டே இருக்கும்பொழுது அடுத்து வந்து ஒரு கல்ஃப் கண்ட்ரியில் வேலை கிடைக்குது. அதாவது பண்படுத்துறது விஷயம் வந்து இறைவன் வந்து சந்தர்ப்பமாக தான் கிடைப்போம் அப்படின்ட்டு ஐயா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம். அங்கே போன உடனே என்ன, பணம் எக்கச்சக்கமாக பணம். அப்போ வந்து குருதேவ் சொல்கிறாரு, இந்த பணத்தை பார்த்து நீ ஏமாந்துருவியான்னு கேட்குறாரு. இந்த அளவுக்கு ஒரு மாயை, பெரிய மாயைன்னு புரிய வைக்கிறாரு. அவ்வளோ பெரிய மாயை, அதில் போய் மாட்டிக்கிட்டு எல்லாரையும் பார்க்குறேன். என் கூட வேலை செஞ்சவன் அங்கே போய் பார்த்தீங்கன்னா என்னை பார்த்து பேச மாட்டேங்கிறான். ஏன்னா அவன்கிட்ட கார் இருக்கா, என்கிட்ட கார் இல்லையா, நான் அவன்கிட்ட கார் கேட்டுருவணும். அந்த அளவுக்கு பெரிய மாயை. அந்த மாயையிலேருந்து விடுபட்டு இதெல்லாம் போயிட்டே இருக்குது. ஆனால் வந்து பாதை கிடைக்கல, கடவுளை நோக்கி போகிற பாதை கிடைக்கல. ஏதோ பண்ணிகிட்ருக்கோம். 25 வருஷம் ஆகிப்போச்சு, என்ன நம்ம பண்ணுறோம் புரியல. இந்த ஆன்மீக நாட்டம் அப்படியே போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு பெரும் கருணை, பேரறிவாக என்னாச்சு அப்படின்னா, என்னோடய நண்பர் மூலமாக ஐயா கிடைச்சார். இது வந்து என்ன சொல்கிறதுன்னு சொல்ல, இது வந்து வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா குருன்ற ஒரு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியங்கிறது அப்புறம்தான் புரிஞ்சுது. வந்தாச்சு, வந்த உடனேயும் போய் ஐயா போய் சரணடைஞ்சாச்சு. சரணடைஞ்ச உடனேயும் ஃபஸ்ட்டு ஒன்றும் புரியல. ஏன்னா நம்மளோட அகந்தையெல்லாம் விட்டு போகிறது இல்லைல்ல. வந்தாலும் சரி, ஆ சரி சரி நமக்கு தெரியும்.
குருங்கிறவர் வந்து கடவுளோட மேலானவருங்கிறது புரியல. ஏன் குருங்கிற கடவுளோட மேலானவர் அப்படின்னா, கடவுளுங்கிறவர் வந்து உங்களுக்கு எதுவும் சொல்லித்தர மாட்டார். ஆனால் குருங்கிறவர் தான் கடவுள்கிட்ட போகிறதையே தான் சொல்லிக் கொடுப்பார். அந்த கடவுள் நிலையை அடையணும்னா அந்த குரு மூலமாக தான் முடியும், இல்லாட்டி முடியாது. அனுபவிச்சவங்களால தான் அனுபவித்த விஷயத்த சொல்ல முடியும். அவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்குது. ஆனால் வந்து அகந்த விடலை. அப்போ வந்து ஐயாட்ட போயிட்டு ஐயாவோட பேசிகிட்டே இருக்கும்பொழுது எல்லாம் வந்து சொல்லுவார். சொல்லும்பொழுது அப்பப்போ கொஞ்சம் நம்மளோட ஆணவம் அகந்தையும் இப்படி உள்ள உள்ள பூந்துருது. இந்த இதில் அப்படி சொல்லியிருக்கியா, அந்த இதில் இப்படி சொல்லியிருக்கியா இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க வேண்டியது. ரொம்ப பார்த்தாரு, ரொம்ப பொறுமையாக தான் கேட்டுட்டு இருந்தார். எல்லாம் படித்ததெல்லாம் பாழ் அப்படின்னாரு ஒரு நாளைக்கு. என்னய்யா இப்போ படித்ததுனால ஏதாவது தெரிஞ்சுதான், அப்போ அனுபவிச்சது தானே உன்னால் சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். இப்போ படித்ததுனால என்ன பிரயோஜனம்? இப்போது அனுபவம் தான் வந்து உண்மையான அறிவு அப்படின்னு ஃபஸ்ட்டு. இப்போது குருவோட இதில் எப்படி செயல்படுறாங்கன்னா, முதல்ல தாயாக ஃபஸ்ட்டாக தாய் தானே அரவணைச்சி கொண்டு போவாங்க. அப்போ தான் வந்து குழந்தை வந்து ஒரு தாய்கிட்ட போகும், தாய்கிட்ட அன்பு ஜாஸ்தியாக செலுத்தும். அப்போ தான் ஒரு அன்பு செலுத்துகிற லெவலில் ஐயா கொண்டு போகிறாரு ஃபஸ்ட்டு. அப்புறம் தந்தையாக கண்டித்து எந்த வழி இப்போ சரியான வழி, எந்த வழி தப்பான வழி அப்படின்னு கொண்டு போய், அப்புறம் வந்து குருஸ்தானத்துக்கு கொண்டு போய் கடவுளாக தன்னை காமிச்சுக்கிற ஒரு நிலைக்கு கொண்டு போவார். ஏன்னா நம்ம வந்து கடவுள் நிலைக்கு போகிறதுக்கு இந்த நிலையெல்லாம் தாண்டி அவர் கூட்டு போகிறது அவரால் தான் முடியும். ஏன்னா நம்மளோட அகந்தை வந்து எவ்வளவு ஆணவம் வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்குது, எவ்வளோ இதுவாக இருக்குன்ட்டு இப்போ நிறையா பேரை பார்க்கும்போது புரியுது. இந்த நிலையெல்லாம் நம்ம தாண்டி வரணும் அப்படின்னா ஒரு குருவோட இது இல்லாமல் துணை இல்லாமல் முடியவே முடியாத விஷயம். இது வந்து ரொம்ப அனுபவித்த விஷயம். அனுபவித்த விஷயம் என்னென்னா, குருவோட துணையெல்லாம் முடியல, சுத்தமாக முடியல. அது வந்து நான் நிறையா எக்ஸாம்பிள் சொல்லலாம் ஆக்சுவலாக. இப்போது நாங்கள் இந்த சபையை ஆரம்பிக்கணும், நமக்கு வந்து ரொம்ப கிளியராக இருக்கணும். அப்போ நினச்சிட்டு இருந்தது சொல்கிறோம், ரொம்ப கிளியராக இருக்கேன். என்ன கடவுளை அடையணும், அதுக்கு எப்படி இருந்தாலும் பாதையில் பரவாயில்ல அப்படின்ட்டு ஐயா வந்து எனக்கு கடவுளை அடையிற வழி மாத்திரம் சொல்லிக் கொடுங்க, எனக்கு முக்தி வேணும். சரி ஐயா, இதை மாதிரி ஆசிரமம் கட்டணும், ஆசிரமத்துக்கு வந்து வேலை செஞ்சு நீ ட்ரஸ்டியாக இருக்கணும். ஐயா அதெல்லாம் இருக்கணும். சரி எனக்கு வந்து முக்தி தான் வேணும், இதெல்லாம் எனக்கு வேணும். சரி பொறுமையாக 2 தடவை சொல்லி பார்த்தாரு, 3 தடவை சொல்லி பார்த்தாரு. இல்லை இல்லை எனக்கு வந்து முக்தி தான் வேணும், இதெல்லாம் எனக்கு வேண்டாயா, நான் வந்து தவம் பண்ணுவேன், முக்தி அடையணும், அவ்வளோதான். சரியா நான் எதுக்கே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். பட்டால்னு ஒன்று அடித்த மாதிரி இருந்தது. இன்னொரு இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து நீங்கள் கேட்குறீங்க, அடுத்தவங்களுக்கு அது சேரணுங்கிற ஒரு காமன் சென்ஸே இல்லையா உங்களுக்கு? இது வந்து ஒரு பொது அறிவு தானே. இப்போ வந்து நான் எதுக்கு உனக்கு சொல்லி தரணும்? நான் அலைஞ்சாச்சு, நான் அனுபவிச்சாச்சு, உங்களுக்கு எதுக்கு நான் சொல்லி தரணும்? எதுக்கு சொல்லி தரணும் சொல்லு? நீ வந்து ஒரு சின்ன ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டேங்கிற. ஒரு சபையை வளர்க்கணும், ஒரு ட்ரஸ்டியாக இருக்கணுங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டேன், நான் உனக்கு எதுக்கு சொல்லி தரணும் சொல்லு? காலில் விழுந்துட்டு. அதாவது அகந்தைங்கிறது வந்து எந்த ரூபத்தில் எங்கே வருங்கிறது வந்து புரியவே புரியாது. அது வந்து சரணாகதி ஒன்றால் தான் அழிக்க முடியும். அது குருவிட்ட சரணாகதி அடைஞ்சாதான் அது அழிக்க முடியும். எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி எழும்பிருக்குன்னு இன்னும் இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது ஒரு எக்ஸாம்பிள். எப்படிலாம் வந்து குரு கூட்டிகிட்டு போகிறாரு நம்மளை அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு நண்பனாக அதெல்லாம் அப்படி பண்ணாதீங்கய்யா, இதெல்லாம் அப்படி பண்ணுங்க, என்னென்ன சொல்ல ஷேர் பண்ணாத விஷயம். இப்போ வந்து ஒரு உறவுன்னு இருக்கும்பொழுது ஒரு இடைவெளின்னு ஒன்று இருக்குது. அந்த இப்போ நண்பனாகட்டும், மனைவி ஆகட்டும், அப்பாவாகட்டும், அம்மாவாகட்டும், யார் எந்த உறவாக இருக்கட்டும், பிள்ளையாக இருக்கட்டும், பொண்ணாக இருக்கட்டும், ஒரு அளவுக்கு மேலே நம்ம போக முடியாது. அந்த இடைவெளி இருக்கத்தான் செய்யும். ஆனால் இடைவெளி இல்லாத உறவாக நான் பார்த்த உறவு குருவோட உறவு தான். இந்த குரு சிஷ்ய உறவு வந்து இடைவெளிங்கிறதே கிடையாது. என்ன வேணால் சொல்லலாம், அவர் என்ன வேணால் சொல்லுவார். ஆனால் அதில் வந்து ஒரு மனஸ்தாபமோ இல்லை ஒரு வருத்தமோ இருந்தாலும் அது டெம்பரரியாக தான் இருக்கும். அப்புறம் வந்து அது விலகி போயிடும். அப்படி ஒரு உறவை வளர்த்து கொடுத்து இப்போ அகந்தை அழிச்சாச்சு. சின்ன சின்ன வாழ்க்கை, அதாவது இப்போது இறைவன் அடையிறதுங்கிறது ஒரு பெரிய பாதை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம உலகத்தில் வந்து எப்படி ஒரு பெரிய இது இருக்குது அப்படின்னா, இறைவன் அடையணும்னா இதே மாதிரி இவ்வளோ நேரம் தபஸ் பண்ணணும், இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் ஆசையெல்லாம் கட் பண்ணணும், எந்த ஆசையும் இருக்கக்கூடாது, இதே மாதிரிலாம் சொன்ன ஒரு இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஐயா என்ன சொன்னார்னா, ஏய்யா ஆசையெல்லாம் உங்களால் இருக்க முடியுமா? ஆசையெல்லாம் இருக்க முடியுமா சொல்லுங்கள். ஆசை இருக்கிறது தப்பு இல்லையா, ஆசையை எப்படி அனுபவிக்கிறங்கிற விதம் தான் தப்பாக இருக்குது. ஆசை இல்லாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இதை சொல்லி கொடுத்து ஃபஸ்ட்டு புரியல. ஏன்னா நம்ம மண்டையில் நல்லா ஏறி இருக்கு. முன்னாடியே என்னென்னா ஆசை இல்லாமல் தான் இருக்கணும், அப்போ தான் வந்து இறைவன் அடைய முடியும். ஆசை வந்து படு பாதாளத்தில் நம்மளை தள்ளி விட்டுருன்றது கிளியராக இருக்குது. இப்போது இந்த ஒரு மிஸ்கன்செப்ஷன், அதாவது அறியாமையை நீக்கிறது அப்படிங்கிறது வந்து இருளை போக்கும் சூரியனாக குருவத்தர் தான் முடியும், குருவத்தரால் தான் முடியும் இது அப்படிங்கிறத வந்து எப்படி காமிச்சார்னா அனுபவபூர்வமாக சொல்லி கொடுத்தாரு. இப்போது நம்ம இதில் அப்போ தான் சொன்னார், இந்த படித்ததெல்லாம் பாழுங்கிறது அப்போ தான் நல்லா புரிஞ்சுது. நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, ஆசையை வந்து இது இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாதுன்னா அப்படி கிடையாது. அது ஆசையை வந்து எப்படி அனுபவிக்கணுங்கிறது தான் சரியான பாதை. அதை எப்படி வந்து போகிறது, அதை அனுபவபூர்வமாக நீங்கள் அனுபவித்து பாருங்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எப்படின்னா, நம்ம வந்து அடுத்தவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா முடியாதா? இது வந்து உலகத்தில் வந்து பெரிய ஒரு காய்ச்சல். நான் நினைக்கிற மாதிரி என் பையன் இல்லை, என் பொண்டாட்டி இல்லை, இது இல்லை, இதே மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கிறதுனால நமக்கு என்ன லாஸ் அப்படின்னா அதையும் சொல்லி கொடுத்தாரு. அது எப்படி சொல்லி கொடுத்தாரு அப்படின்னா, எது வந்து அவங்கள கட்டுப்படுத்துது, எது வந்து கட்டுப்படுத்தாது. நீங்கள் வார்த்தையால் பேசி யாரையாவது கன்வின்ஸ் பண்ணிட முடியுமா அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் புரிஞ்சுது, நம்ம வார்த்தையால் பேசி கன்வின்ஸ் பண்ணுறதெல்லாம் வந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்புனால அவங்க சரின்னு ஒத்துக்கிறாங்களே ஒழிய உண்மையாக வந்து யாரும் ஒத்துக்கிறது கிடையாது. அப்போ வந்து எப்படி வந்து இதை இது பண்ணால் மௌனம். உங்களுக்கு என்ன ஆசை இருந்தாலும் அதை மௌனத்தில் தான் சாதிக்க முடியுமே ஒழிய பேசி சாதிக்க முடியாதுன்னு சொல்லி கொடுத்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார் ஐயா. அதுக்கப்புறம் ஆன்மீக வாழ்வுன்னு வரும்பொழுது, ஆன்மீக வாழ்வில் வந்து ஒரு 25 வருஷமாக நாங்கள் பண்ண இதெல்லாம் வந்து என்ன அனுபவம்னு சொல்கிறார் ஐயா. 25 வருஷமாக என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டு எல்லாம் சொல்லிட்டா, ஆஹா இதெல்லாம் பண்ணிட்டேன், அதெல்லாம் பண்ணிட்டேன், இந்த அனுபவம்லாம் வந்துடுச்சு, அந்த அனுபவம்லாம் வந்துடுச்சுன்னு சொல்லும்போது ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், ஐயா இப்போ தான் ஆரம்பிக்க போகிறீங்களா அப்படின்னு. பட்டால்னு இன்னொரு அடி பட்டால்னு விழுந்தது. ஆனால் அது வந்து எவ்வளோ பெரிய உண்மையான விஷயம் அப்படின்னா, நான் உட்காந்து மெடிடேஷன் பண்ணுற போஸ்டரே தப்பாக இருந்தது. 25 வருஷமாக அதே தப்பு பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். அதை வந்து ஐயா எவ்வளோ கஷ்டப்பட்டு சரி பண்ணாருன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா ஐயா வந்து வெறுமை இதுவெல்லாம் வாய் வார்த்தையால் இல்லை இது பண்ணி இது பண்ணுறாங்க, அடுத்தவங்களுக்காக பாடுபடுறாரு. தங்களோட உயிர் சக்தியை வந்து அடுத்தவங்களுக்காக கொடுத்துட்ருக்காரு. அடுத்தவங்களுக்காக அவர் படுற கஷ்டம். ஏன்னா அவரோட க்ளோஸாக நான் பழகும்போது, நீங்கள் கவலைப்படாதீங்கய்யா, எவ்வளோ முதல்ல நாங்கள் கஷ்டப்பட்டு தவம் பண்ணுறதுக்கு கஷ்டப்படும் போது நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் வெறுமை உட்காருங்க, நான் உங்களுக்காக தவம் பண்ணுறேன். எந்த குரு சொல்லுவார். இப்போ நினச்சா கூட கண்ணில் தண்ணி வருது. நான் உங்களுக்காக தவம் பண்ணுறேன்யா, நீங்கள் வந்து என்னை நினச்சிட்டு வெறுமை உட்காருங்க போதும். அந்த அளவுக்கு தன்னோட தேகத்தில் உயிரை சிஷ்யர்களுக்காக கொடுத்த குரு மெய்குரு, குருவாழ்க குருவே துணை. அப்படிப்பட்ட ஒரு பாதையில் எங்களை அழைச்சிட்டு போய் அதுக்கப்புறம் இந்த சபையை கட்டி, சபையை கட்டின அப்புறம் தான் எல்லோரும் தீட்சைன்னு சொல்லிட்டாரு. சபையை கட்டினதுக்கப்புறம் எப்படி வந்து உங்களை வந்து தெரிஞ்சுக்கிறது, உங்களை தெரிஞ்சுக்கிறது தான் இறைவன் அறியறது. இறைவன் வந்து தேடி நீங்கள் எங்கெங்கேயோ அலைஞ்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இறைவன் நீங்கள் தேடுற இடத்துல எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும்? எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கான். இது வந்து ஐயா இது சொல்லிக் கொடுத்த ஒரு ரொம்ப எளிமையான விஷயம். அப்போ தான் புரியுது, இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கான். சரி, எல்லா இடத்துலையும் தேடி கண்டுபிடிக்க முடியுமா உங்களால்? சரி, அப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி இறைவனை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுக்குள்ளே இறைவன் இருக்கானா இல்லையா? இருக்கான். அப்போ அங்கே தேடுங்க, ஏன் அதுதானே ஈஸி.
இதை சொல்லி கொடுத்த எங்களை உள்ளுக்குள்ளே தேட வச்சு, எங்களுக்கு உள்ளுக்குள்ளே போக வச்சு, அறியாமையெல்லாம் அப்படியே அடித்து நொறுக்கி தீயில போட்டு கொளுத்தி ஒரு உள்ளுக்குள் இறைவனை தேடும் பணியை ஆரம்பித்து வச்சார். அதை ஆரம்பித்து வைக்கும்பொழுது என்னென்ன நிலையில் நம்ம இருக்கோம். ஒரு ஆத்திகன் ஒரு நாத்திகன் இருக்கான். ஆத்திகன் வந்து சொல்கிறான் கடவுள் வந்து கோயிலில் இருக்கான்னு, நாத்திகன் சொல்கிறான் கடவுள் கோயிலில் இல்லைன்ட்டு. இப்போ நம்ம என்னத்தை புரியுறது? அவன் சொல்கிறது கரெக்டாக, இவன் சொல்கிறது கரெக்டாக? ஐயா சொன்னால் ரெண்டு பேரும் சொல்கிறது தப்பு. ஏன்னா ரெண்டு பேரும் கடவுளை புரிஞ்சிக்கல. எங்கே இருக்காரு கண்டுபிடிங்க, உள்ளுக்குள்ளே இருக்காங்க. அப்போ எப்படி அவர் சொன்னார்னா, உயிர் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு ஐயா. உயிரை வந்து எங்களுக்கு காட்டி உயிரை புரிய வச்சு, உயிரோட சக்தியை புரிய வச்சு, அந்த சக்தி மூலமாக இறை சக்தியை வந்து வெளிக்கொணர முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இறை சக்தியை காட்டிகிட்டு இருக்காரு. இது வந்து உயிர்நிலையை புரிய வச்சுட்டாரு. அடுத்து ஆன்ம நிலையும் அந்த மூச்சு காற்று பிராண நிலையையும் புரிய வச்சுட்டு இருக்காரு. இந்த மூணு தான் நம்மளை இயக்கிறது. அந்த இயக்கிற சக்தியை வந்து இயங்கு போனால் இருக்கும். நம்ம அந்த நம்ம இயக்குது, அதை வந்து நம்ம இயக்கும் பொழுது நம்ம மனமாகிடுறோம். மனங்கிறதுக்கு வந்து ஒரு தப்பான டெஃபனிஷன். அவன் என்ன மனசியா, மோசமான ஆளியா, அவன் மனசே சரியில்லையா அப்படின்னு சொல்லும்பொழுது, மனங்கிறது தான் ரொம்ப தூய்மையான வஸ்து, மனமே சிவம், மனமே குரு அப்படின்னு சொல்லி கொடுத்து அது எப்படி அப்படின்னு அனுபவபூர்வமாக உணர வச்சு எங்களை வழிகாட்டி இறைவன்கிட்ட கூட்டி போயிட்டுருக்காரு. இதை விட ஒரு பெரிய பாக்கியம் என்ன இருக்கும்? அப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, சரி நம்ம உட்காந்துட்டு தவம் பண்ணும்பொழுது மற்ற காரியெல்லாம் பண்ணாமல் சும்மா உட்காந்துக்கலாமா அப்படின்னும் போது அப்படி கிடையாது. நீங்கள் வந்து செய்ய காரியம் ஒவ்வொன்றும் எப்போ வந்து உயிரோடையும் ஆத்மாவோடையும் பிராணனோடையும் சேர்ந்து செய்கிறியோ அதுவே இறை செயல் அப்படின்னு புரிய வச்சு, அதாவது இந்த உலகத்தில் இருக்கும்பொழுது ஒரு மூலையில் போய் உட்காந்துருக்க வேண்டாம், இந்த உலகத்தில் இருக்கும்பொழுதே கடவுளை நோக்கி நீ செயலலாம் அப்படின்னு புரிய வச்சு எங்களெல்லாம் வழிநடத்தி செல்லும் குருவாழ்க, குருவே துணை. கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறோம். இந்த தட்சிணாமூர்த்தி ஸ்லோகத்தில் தியான ஸ்லோகம் ஒன்று வரும். அதில் எப்படி வந்து இந்த பிறவி பிணிய குரு வந்து வேற இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தையே நமக. அதுக்கு இலக்கணமாக எங்கள் குரு இருக்கார். எப்படி அப்படின்னா, குரவே சர்வலோகானாம், யார் சுற்றி இருக்காங்களோ அவங்களுக்கும் குருவாக இருக்கார். அதுக்கு மாத்திரம் இல்லை, இப்போ சர்வலோகானாம் சொல்லும் பொழுது இதுவரைக்கும் வெளிப்படையாத சில ரகசியங்கள் வாசியோகத்தில் வந்து தண்ணி குடிக்கிறது வந்து எவ்வளோ பெரிய ரகசியம்ன்ட்டு ஐயா வந்து இப்போ சொல்லும்பொழுது நாங்கள் வந்து ஐயா இவ்வளோ பெரிய ரகசியமாக இருக்குது, இதை வெளியில் விடலாமா, எல்லாரும் பயன்பட்டையா, நீங்கள் மட்டும் பயன்பெற்று போருமா அப்படின்னு சொல்லி அந்த ரகசியத்தை வெளில விட்டதுனால குரவே சர்வ லோகானாம், எல்லா லோகத்தும் குருவாயிட்டார் அவர். பிஷஜே பவரோகிணாம், பவரோகம்னா என்னன்னா பிறப்பு இறப்பு, பிறப்பு இறப்புங்கிற ஒரு சக்கரத்தில் சுற்றிட்டு இருக்கிறது பவரோகம். அப்போ வந்து மரணம்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்து அதுலேருந்து விடுதலை அடைய சொன்னதுனால பிஷஜே பவரோகிணாம், எந்த ரோகம் அதுக்கு வைத்தியர் யார், அதாவது பிறப்பிறப்புங்கிற ரோகத்துக்கு வைத்தியராக இருந்தது குரு. நிதையே சர்வ வித்யானாம். ஐயா பேசாத டாபிக் என்ன, எல்லா டாப்பிக்கும் பேசுகிறார். இப்போது உலகியல் விஷயமா இருக்கட்டும், வாழ்வியல் விஷயமா இருக்கட்டும், ஒரு டெக்னிக்கல் விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஞான நிலையில் இருக்கிறவங்க வந்து சொல்யூஷன் கொடுக்க முடியுங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுவார் ஐயா. அதனால நிதையே சர்வ வித்யானாம், எல்லா வித்தைக்கும் நிதியாக இருக்கிறவர். நிதினா என்ன? ஃபண்டு, சரியா? தட்சிணாமூர்த்தியே நமஹா, தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறார் எங்கள் குரு. அந்த குருவுக்கு ஆன்ம நமஸ்காரம். அவரோட பாதங்கள் கமலங்களில் சரணாகதி. குருவாழ்க, குருவே துணை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குரு வாழ்க, குருவே துணை.